Vaazhai Mari Selvaraj direction பண்ண படம். ஓடிடில ரிலீஸ் பண்ணலான்னு தான் இந்த படத்தை எடுத்தாரு. டிஸ்னி ஹாட் ஸ்டார் தான் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் ப்ரொடியூஸும் பண்ணியிருந்தாங்க. இவரோட 3 படங்கள் கமர்ஷியல் ஹிட் கொடுத்தது. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த 3 படம் கமர்ஷியல். ஆனா இந்த படம் நம்ம சொந்த கதை, முழுக்க முழுக்க ஒரு சின்ன பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கதை நடக்கும். அதுல நிறைய ரசிகர்கள் இந்த படத்தை ரசிச்சு பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் ஓடிடில ரிலீஸ் பண்றதா இருக்கு. ஆனா படத்தை எடுத்த அப்புறம் இந்த படம் நல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்டாவும் இருக்கு அப்படின்னு நினைச்சு தமிழ் சினிமால இருக்க ரொம்ப சிறந்த டைரக்டர்ஸ் கிட்ட போட்டு பார்த்துட்டு அவங்க கிட்ட இருந்து நல்ல ரிசல்ட் கிடைச்ச அப்புறம் தான் இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண அப்புறம் படம் மிகப்பெரிய வசூலை கொடுத்திருக்கு. படம் தமிழ்நாட்டுல வெறும் 200 ஸ்கிரீன்ல தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த 200 ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ணதுக்கே இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிருக்கு. இந்த படத்தை பத்தி 95% பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டே 1 கோடி 80 லட்சம் வசூலும், இரண்டாவது நாள் 3 கோடி 50 லட்சம் வசூலும், மூன்றாவது நாள் 4.5 கோடி வசூல் பெற்றிருக்கு. இந்த எல்லா வசூலுமே வெறும் 200 ஸ்கிரீன்ல கிடைச்ச வசூல் இது. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட் வந்து 20 கோடி. 20 கோடியில இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படம் 3 நாள்லயே 10 கோடி கிட்ட வசூல் சாதனை படைச்சிருக்கு. இந்த படத்தை நீங்க பாத்துருந்தீங்கன்னா இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க.